சூழ்நிலையும் மனிதர்களும் வெறுப்பூட்டுகிறார்கள். எதற்கு வாழ வேண்டும்? இந்த பிராணமயம் இருக்கிறதே, இதற்கு தன்னுடைய ஆற்றல் நன்றாக தெரியும். அதனால் தான் அது அதிக முக்கியத்துவம் பெறுகிறது. எந்த இன்னலையும் பொருட்படுத்தாத பெரு வலிமை அதற்குண்டு. ஆனால் அதை சரியான வழியில் செலுத்த வேண்டும். பிராணமயம் ஒத்துழைத்தால் எல்லாம் அற்புதமாக நடக்கும். ஆனால் எப்போதும் அது ஒத்துழைப்பு தருவதில்லை. அது மிக நல்ல பணியால்தான். ஆனால் அந்த பணியினால் தனக்கு மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும் என்பதில் அது குறியாக இருக்கும். பணியினால் கிடைக்கும் ஆதாயமெல்லாம் தனக்கு வேண்டும் என்று அது விரும்புகிறது. அது கிடைக்காவிட்டால் அது மகிழ்ச்சி குன்றிவிடும். நான் உழைக்கிறேன், அதற்கான கைமாறு எதுவும் எனக்கு கிடைக்கவில்லை என்று அது சொல்லும். உடனே சுணங்கி முடங்கிவிடும். தான் இல்லாததாகவே ஆகிவிடும். உடனே உன் உடலின் சத்தியமெல்லாம் வற்றிவிடும். களைத்து போய் விடுவாய். ஒரு வேளையும் உன்னால் செய்ய முடியாமல் போகும். நிலைமை படுமோசமாகிவிடும். இந்த மனம் இருக்கிறதே, புத்தி பூர்வமான மனம் அல்ல, பௌதீக மனம்தான். அது பிராணமயத்தின் உற்ற தோழன். எனக்கு வேண்டியது கிடைக்கவில்லை, எனக்கு இனி எதனோடும் சம்பந்தமில்லை என்று பிராணமயம் சண்டித்தனம் செய்யும் போது இந்த பௌதீக மனம் அதனுடன் சேர்ந்து கொள்ளும். அதன் துன்பத்திற்கு பொருத்தமான காரணங்களை கற்பிக்கும். சூழ்நிலையும் மனிதர்களும் வெறுப்பூட்டுகிறார்கள், எதற்கு வாழ வேண்டும் என்பது போன்ற உணர்ச்சிகள் பொங்கும். அடிக்கடி இது நடக்கிறது. ஆனால் எங்கோ ஒரு மூலையில் ஒரு சிறு வெளிச்சம் இல்லாமல் இல்லை. இதென்ன பைத்தியகாரத்தனம் என்று சொல்லக்கூடிய விவேகம் தோன்றாமல் இல்லை. ஆனால் இந்த தொய்வு தீவிரமடைந்து நீயும் தகுந்த நடவடிக்கை எடுக்கவில்லையானால் தீராத மனசோர்வுக்கு நீ ஆளாகி விடுவாய். இந்த உலகில் என் போன்றவர்கள் வாழ முடியாது, வேறு எங்காவது போய்விட வேண்டும், மனம் போல் வாழக்கூடிய சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று சொல்லத் தொடங்குவாய். சொர்க்கம் என்பது என்ன? இந்த இரு கூட்டாளிகளும் மனமும் பிராணமயமும் சிருஷ்டித்ததுதானே சொர்க்கம். உன்னுடைய ஆசைகளுக்கேற்ப வாழ்க்கை அமையவில்லை என்றால் புலம்பத் தொடங்கி விடுகிறாய். போதும் போதும் என்றாகிவிட்டது. இந்த உலகமே துன்பமயமானது, ஏமாற்றமானது, மரணமே மேல். இந்த மனத்தொய்வு தீவிரமடைந்தால் அதிருப்தி மேலோங்கும். சற்று கெட்ட இயல்பு கொண்டவர்கள் தனக்கு வேண்டியது கிடைக்காத போது கடும் சினம் கொள்வார்கள். நான் நினைத்ததை அவர்கள் செய்யவில்லை, அவர்களை என்ன செய்கிறேன் பார் என்று பொறுமுவார்கள். எதற்கும் நியாயம் கற்பிக்கும் மனம் அவர்களுக்கு துணை நிற்கும். இந்த நிலையில் அவர்கள் அடாத செயல்களை செய்ய துணிவார்கள். இவர்களுடைய அதிருப்தி மற்றவர்களின் துன்பத்திற்கு காரணமாகும். உன்னிடம் நல்ல இயல்பு இருக்குமானால் இது போன்ற மனக்கலக்கம் பீடிக்கும் போது இப்போது எதுவும் செய்யக்கூடாது, இந்த புயல் அடித்து ஓயட்டும் என்று சும்மா இருப்பாய். நீ பல நாளாக பாடுபட்டு சேகரித்த மன ஒழுக்கம் இந்த கன நேர புயலில் அடித்துச் செல்லப்பட்டுவிடும். அதனால் தான் நான் சொல்கிறேன், தனது அந்தரங்க ஜீவனுடன் தொடர்பு கொண்டு விட்டால் இத்தகைய உள்ள புயல் வெகு நேரம் நீடிக்காது, பெரும் தீங்கையும் விளைவிக்காது. மேலும் நேர்மையும் நல்லியல்பும் கொண்டவர்களுக்கு இந்த சோதனை காலமே முன்னேற்றத்திற்கான ஒரு சாதனமாக மாறிவிடும். இது போன்ற ஒரு தாக்குதலுக்கு ஆளாகும் போது இதையே உன் இலக்கை அடைவதற்கான ஒரு முன்னேற்ற படியாக மாற்றிக்கொள்ள முடியும். இந்த தாக்குதலை, இந்த காரணத்தை நேருக்கு நேர் பார்க்க வேண்டும். நீ செய்த தவறான செயலை உற்றுப்பார். இந்த தாக்குதலுக்கு காரணமான செயலை, உணர்ச்சியை, எண்ணத்தை கவனமாக பார். நடந்ததெல்லாம் மோசமான இந்த தாக்குதல்கள் எல்லாம் விளைந்ததற்கு நீதான் காரணம் என்பதை நேர்மையாக உணர்ந்து கொள். தீங்கிழைத்த, தவறு செய்த பகுதிக்கு ஒரு சூடு போடு. உடனே உன் பலவீனம் ஒரு புதிய உணர்வாக உருவெடுக்கும். புயல் ஓய்ந்த பிறகு நீ ஒரு படி முன்னேறி இருப்பதை காண்பாய்.